செயலாளர் மாண்புமிகு தாமோ அன்பரசன் அண்ணார் அவர்களை மேடைக்கு வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். அவர்களை போட்டியின் அமைப்பாளர் அவர்களை மேடைக்கு அழைத்துச் செல்வார்கள். மேடைக்கு நமது அகில இந்திய நடுவர்கள் குழு தலைவரும் மிஸ்டர் வேர்ல்டு வின்னருமான மாண்புமிகு அரசார் அவர்களையும், தமிழ்நாடு அமைச்சர் கட்சி செயலாளர் திரு பாலமுருகன் ஐசிஎஃப் அவர்களையும், அர்ஜுனா அதாவது தமிழ்நாடு அமைச்சர் சங்க தலைவர் அர்ஜுனா அவார்டி பாஸ்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு போட்டி அமைப்பாளர் கோல்டடி பிரகாஷ் அவர்கள் பொன்னாடை பொருத்தி பரிசு வழங்கி ஆசி பெறுகிறார். அவர்கள் கைத்தட்டி வாழ்த்து. இப்பொழுது அமைச்சர் அவர்கள் இந்த போட்டியினை பற்றி கொஞ்சம் உரையாற்றுவார்கள். மைக் கொடுங்க பிளீஸ், மைக் கொடுங்க மேடைக்கு.
மறைந்தாலும் நம்முடைய இதயங்களில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா, அவருடைய 101வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி சார்பில் மாவட்ட அமைப்பாளர் தம்பி கோல்டு பிரகாஷ் அவர்கள் இந்த ஆணழகன் போட்டியை மிகச் சிறப்பாக நடத்தி இந்த பரிசளிப்பு விழா நிகழ்ச்சியிலே என்னையும் கலந்து கொள்ள செய்ததற்காக என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வந்து பார்த்த உடனே பிரமிப்பாக இருக்குது. நான் வருகிற போது கூட்டம் அரங்கம் நிரம்பி இருந்தது. ஆக இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள்லாம் தடுமாறி வேறு வழியில் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகாவது நாமெல்லாம் இது மாதிரி உடலை பேணி பாதுகாத்திட வேண்டும் என்ற எண்ணம் மற்ற இளைஞர்களுக்கு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உள்ளபடியே உடம்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி அவங்களாம் சாதாரணமாக இங்கே வந்து நம்ம பார்த்துட்டோம். அவங்க எந்த அளவுக்கு உழைச்சி எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து அவங்க வந்து பயிற்சி எடுத்தாங்கன்னா இந்த அளவுக்கு அவங்களுடைய உடலை அந்த ஷேப்புக்கு எடுத்து வர முடியும்னு பல பேர் தெரிஞ்சுக்கணும். நாங்களாம் ஒரு 20, 21 வயசில் ஜிம்லாம் வச்சு எங்கள் ஊரில் நாங்களும் இது மாதிரிலாம் வரணும்னு நினச்சவங்கள நாங்களாம் ஒரு ஆள். ஆனால் இன்றைக்கு 20, 21 வயசு, 18 வயசு தம்பிங்கெல்லாம் கெட்டு போகிற நிலைமை, தடுமாறி வேறு வழியில் போகிற ஒரு நிலைமையெல்லாம் இருக்குது நாட்டில். ஆக இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள்லாம், குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை கண்டு களித்துக் கொண்டிருக்கிற இளைஞர்கள் தன்னுடைய உடலை பேணி பாதுகாத்திட வேண்டும். இது போன்ற உடலை நாமும் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்களும் இது மாதிரி பயிற்சி எடுத்து ஓரளவுக்கு இது மாதிரி வர முடியலன்னா கூட ஒரு சாதாரணமாக நம்ம உடம்பெல்லாம் பேணி பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு பயிற்சிகளை பெற வேண்டும் என்று வருகை தந்திருக்கிற அன்பு தம்பிகளை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தம்பி கோல்டு பிரகாஷ் அவர்களும் நம்முடைய அரசு அவர்களும் கிட்டத்தட்ட 15-17 வருஷமா அது தலைவருடைய பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும் தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 17-18 வருஷமா ஆண்டுதோறும் இந்த நிகழ்ச்சியை நம்முடைய மாவட்டம் முழுவதும், குறிப்பாக நம்முடைய ஆலத்தூர் தொகுதியில் நிறைய நிறைய ஆண்டு நடைபெற்றிருக்கிறது. அப்புறம் பல காஞ்சிபுரத்தில், செங்கற்பட்டு போன்ற பகுதிகளில் இது போன்ற ஆணழகன் போட்டியை தொடர்ந்து நடத்தி வருகிறார். குறிப்பாக அரசை பொறுத்தவரையிலையும் அவரே ஆசிய வேர்ல்டு ரெக்கார்டு படைத்தவர் நம்முடைய அரசு அவர்கள். அப்புறம் பாஸ்கர் இருக்கார், அர்ஜுன் அவார்டு பெற்றிருக்கிறாரு. இன்னும் ஏற்கனவே 2 பேர் கூட ஆசிய போட்டிக்கு இப்போ இந்த மாதம் போக போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. பல ஆணழகர்களை உருவாக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய செங்கற்பட்டு காஞ்சிபுரம் மாவட்ட அந்த அசோசியேஷன் தொடர்ந்து இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது. ஆக தொடர்ந்து இது போன்ற பணியை செய்திட வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியில நான் வாழ்த்துகிறேன். கலைஞரை பொறுத்தவரையும் ஒரு மகத்தான தலைவர். இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது காரணம் கலைஞர் அவர்கள் 5 முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திட வேண்டும் என்பதற்காக பல்வேறு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அதை செயல்படுத்தி காட்டிய தலைவர் கலைஞர் அவர்கள், கலைஞர் என்கிற மாமனிதர் என்பதை யாரும் மறுக்கவே முடியாது. ஆக இன்றைக்கு மிகப்பெரிய கட்டமைப்பில் இன்றைக்கு அந்த மத்திய ஒன்றிய அரசு நமக்கு கருத்து வேறுபாடு இருந்தால் கூட இன்றைக்கு அனைத்து துறைகளிலும் சிறந்த மாநிலம் என்ற தகுதியை பெற்றிருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அவங்களாம் கூப்பிட்டு அவார்டு கொடுக்குற நிலையெல்லாம் இருக்குது. நீங்கள்லாம் பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க. ஆக அப்பேற்பட்ட ஒரு வளர்ச்சி பாதைக்கு நம்மளெல்லாம் கொண்டு சென்ற தலைவர் தான் நம்முடைய கலைஞர் அவர்கள். அவருடைய மறு உருவாக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய வழியிலே இன்றைக்கு தமிழ்நாட்டை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். ஆக தேர்தல் நேரத்தில் அறிவித்த வாக்குறுதிகளை எல்லாம் 90% மேல் நிறைவேற்றி காட்டினால்தான் 40-40 நாடாளுமன்ற தொகுதியில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். அங்கே மக்கள் தந்திருக்கிற அங்கீகாரம், இந்த ஆட்சிக்கு மக்கள் தந்திருக்கிற அங்கீகாரம் தான் இந்த 40-40 வெற்றி என்பதை யாரும் மறந்துட முடியாது. ஆக அரசு அவர்கள், தம்பி கோல்டு பிரகாஷ் அவர்களை நான் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து இது போன்ற ஆணழகன் போட்டியை நடத்தி பல ஆணழகர்களை உருவாக்க வேண்டும் என்று வாழ்த்தி, நானும் அடுத்த வருஷத்துலேருந்து ஏதாவது ஒரு பங்கு செலுத்துகிறேன். அது முதல் பரிசாக இல்லை ரெண்டாவது பரிசா எனக்கு கொடுத்துருங்க. தொடர்ந்து அந்த பரிசு தொகையை நான் செலுத்துவதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை மட்டும் ஆக தொடர்ந்து நடைபெற வேண்டும், நூற்றுக்கணக்கான ஆணாண்களை உருவாக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துறை வழங்கிய மாண்புமிகு அமைச்சர் ஐயா அவருக்கு சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது மென் பிசிக் போட்டியாளருக்கு இடையே நடைபெற்ற சாம்பியன் ஆஃப் சாம்பியன் வின்னர் பெறும் வீரருக்கு LED டிவியினை அமைச்சர் அவர்கள் பொற்கரங்களால் வழங்குள்ளார்கள். The champion of champion winner men physique கேட்டகரியில champion of champion winner trunk number 156 Kumaravelu from Pondicherry, Puducherry. Champion of champion winner in men physique category winner பாண்டிச்சேரியிலிருந்து வருகை புரிந்திருக்கும் திரு குமரவேலு அவர்கள், அவர்களுக்கு LED டிவியினை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பரிசாக வழங்கியுள்ளார்கள். Thank you, thank you. The champion of champion winner, runner, first runner. வின்னருக்காக 2 சவரன் நகை, அதாவது 16 கிராம் எடையுள்ள தங்க சங்கிலி மாண்புமிகு அமைச்சர்கள் பரிசளித்துள்ளார்கள். இரண்டாவது பரிசு பெறும் வீரருக்கு ரூபாய் 25,000 ரூபாய் பணமுடிப்பினையும், மூன்றாவது பரிசு வீரருக்கு ரூபாய் 15,000 ரூபாய் பணமுடிப்பினையும் வழங்குள்ளார்கள் என்பது தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது
தள்ளி வைண்ணா. தெரியுதுண்ணா, டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. என்னண்ணா?
First runner up goes to இந்த காலையிலிருந்து சிறப்பாக நடந்து முடிந்த மாநில அளவிலான நடைபெற்ற கலைஞர் நூற்றாண்டு நிறைவிழா மற்றும் 101வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற போட்டியில் மூன்றாவது பரிசினை வென்று ரூபாய் 15,000 ரூபாயை பணமுடிப்பாக வெல்லும் வீரர் trunk number 109 S Selvakumar from Kanchipuram மாவட்டம். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து வருவது செல்வகுமார் அவர்கள் ஓவரால் போட்டியில் மூன்றாவது இடத்தினை பெற்று 15,000 ரூபாயை பணமுடிப்பாக பெறுகிறார்கள். அவர்களுக்கு அமைச்சர் அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் பணமுடிப்பினை வழங்கியுள்ளார்கள். Thank you. The champion of champion runner goes to trunk number 53 Raja from Tiruppur district. 25,000 ரூபாய் பணமுடிப்பினை திருப்பூரிலிருந்து வருகை புரிந்த ராஜா அவர்கள் பெறுகிறார்கள். அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் 25,000 ரூபாயை பணமுடிப்பாக பரிசினை வழங்கிக் கொண்டுள்ளார்கள். அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Thank you. The champion of champion winner, the கலைஞர் நூற்றாண்டு நினைவிழாவில் நடைபெற்ற அதாவது 1 லட்சம் என்று அறிவிக்கப்பட்டிருந்து பின்னர் 1,20,000 ரூபாய் மதிப்புள்ள 16 கிராம் எடையுள்ள தங்க சங்கிலியினை பரிசாக தரும் வீரர்.